அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள அரசியல் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தில் அடுத்தடுத்து பிரபல ரவுடிகளினுடைய பெயர்கள் அடிபட்டு வந்துட்டுருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு சம்போ செந்தில் ஸ்கெட்ச் போட்டிருக்கலாம் அப்படின்னு போலீஸார் சந்தேகப்படுறதுனால அவரை பிடிக்க தேடுதல் வேட்டை நடந்து வருவதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகிறது. இந்த தகவல் பார்த்திங்க அப்படின்னா அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை நாம் இப்போ தொடர்ந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தில் அடுத்தடுத்து பிரபல ரவுடிகளின் பெயர்கள் அடிபட்டு வந்துட்டுருக்குங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு சம்போ செந்தில் ஸ்கெட்ச் போட்டிருக்கலாம் அப்படின்னு போலீசார் சந்தேகப்படுறதுனால அவரை பிடிக்க தேடுதல் வேட்டை நடந்து வருவதாக தகவல்களும் தற்போது வெளியாகியிருக்கு. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி சென்னை பெரம்பூர்ல தன்னுடைய வீட்டுக்கு அருகிலேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே 11 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களை கஸ்டடியில் எடுத்து காவல்துறையினர் விசாரித்து வந்த நிலையில் ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதுக்கடுத்து இந்த நிலையில வழக்கறிஞர்கள் மலர்கொடி சேகர், ஹரிஹரன் மற்றும் சதீஷ் ஆகியோர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டாங்க. மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த ஆற்காடு சுரேஷின் மனைவியும் பாஜக முன்னாள் நிர்வாகியுமான அஞ்சலை நேற்று முன்தினம் ஓடிடியில் கைது செய்யப்பட்டாங்க. அவரிடம் போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதைத் தொடர்ந்து அஞ்சலை புழல் சிறையில் அடைக்கப்பட்டும் இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் கொலை சம்பவத்துக்கு பயன்படுத்திய 6 செல்போன்களை வழக்கறிஞர் அருள் தான் கைதாவதற்கு முன்பு திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூரைச் சேர்ந்த ஹரிதரன் என்பவரிடம் கொடுத்தது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து ஹரிதரனை போலீசார் திருவள்ளூரில் நேற்று கைது செய்திருக்காங்க. மேலும் அந்த செல்போன்கள் குறித்து விசாரணையும் நடத்தியிருக்காங்க. விசாரணையில் அனைத்து செல்போன்களையும் சேதப்படுத்தி திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர் கொசஸ்தலை ஆற்றில் ஹரிதரன் வீசியது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து தீயணைப்புத்துறையினர் ஸ்கூபா டைவிங் நிபுணர்கள் உதவியுடன் கொசஸ்தலை ஆற்றில் இறங்கி செல்போன்கள் வீசப்பட்ட இடத்துல போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தியிருக்காங்க. அப்போது 4 செல்போன்களின் பல்வேறு பாகங்களை தீயணைப்பு துறையினர் கைப்பற்றியிருக்காங்க. அந்த செல்போன்கள் தடவியல் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. மேலும் இது குறித்து ஹரிதரனிடம் விசாரணை நடந்தும் வந்துட்டு. ஹரிதரன் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அதிமுக ஒன்றிய கவுன்சிலராக இருந்து வருகிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரைக்கும் 16 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக அடுத்தடுத்து ரவுடிகள் சிக்கி வரக்கூடிய நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் மாஸ்டர் பிரைன் யார் என்பதை நோக்கி போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தில் ரவுடி சம்போ செந்தில் ஸ்கெட்ச் போட்டிருக்கலாம் அப்படின்னு போலீசாருக்கு சந்தேகம் எழுந்திருக்கு. சம்போ செந்தில் என்ற செந்தில்குமாரை போலீசார் தேடியும் வந்துட்டுருக்காங்க. இது தொடர்பாக 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. வெளி மாநிலங்கள்லையும் போலீசார் சம்போ செந்திலை தேடி வருவதாக கூறப்படுது. இந்த நிலையில சம்போ செந்தில் வெளிநாட்டிற்கு தப்பி சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகித்திருக்காங்க. அந்த கோணத்துல போலீசார் விசாரணையையும் தொடங்கியிருக்காங்க. கடந்த 2020வது ஆண்டு மார்ச் மாதம் காக்காதோப்பு பாலாஜி மற்றும் ரவுடி சிடி மணி ஆகியோர் சென்ற கார் மீது வெடிகுண்டு வீசிய வழக்கில் சம்போ செந்திலுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்ட ரவுடி சம்போ செந்தில் போலி பாஸ்போர்ட் மூலம் வெளிநாடு தப்பி சென்றிருக்காரு அப்படின்னு விசாரித்து வந்துட்டு இருக்காங்க. ரவுடி சம்போ செந்தில் பல்வேறு கொலை வழக்குகளில் தொடர்பு இருக்கிறவர். வழக்கறிஞரான செந்தில் ரவுடிகளுக்கு ஆதரவாக ஆஜராகி வாதிட்டு வந்திருக்கார். ஒரு கட்டத்தில் அவரே ரவுடியாக ஃபார்ம் ஆகியும் இருக்கார். கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறதுல செந்தில் கல்லாடி என கூறப்படுது. அதன் காரணமாக சம்பவம் செந்தில் மற்றும் செந்தில் என்று அழைக்கப்பட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பேச்சு வழக்கில் சம்போ செந்தில் என்று ரவுடிகள் மத்தியில் அழைக்கப்படுகிறாரா. கொலை வழக்கில் தேடப்பட்டு வரக்கூடிய குற்றவாளியான சம்போ செந்தில் கடந்த பல ஆண்டுகளாக போலீசாரின் கண்ணில் சிக்காம இருந்து வந்துட்டுருக்காரு. 6 ஆண்டுகளாக செந்தில வலை போட்டு தேடி வந்துட்டுருக்காங்க தமிழ்நாடு போலீஸ். சம்போ செந்திலின் சமீபத்திய புகைப்படம் கூட யாரிடமோ இல்லை அப்படின்னு கூறப்படுது. வெளிநாட்டில் இருந்தபடியே தமிழகத்தில் சம்போ செந்தில் கொலை திட்டங்களை திட்டுவதாகவும் கூறப்படுது. சம்போ செந்தில் நேபாளம், இலங்கை, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளில் மாறி மாறி வசித்து வருவதாக சொல்லப்படுது. சென்னையில் பழைய பொருட்கள் வாங்கி விற்பனை செய்யும் ஸ்கிராப் தொழிலில் சம்போ செந்தில் கேங் ஈடுபட்டிருக்கு. ஸ்கிராப் வர்த்தகத்தை கைப்பற்றுவதில் ஏற்பட்ட போட்டியில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுதாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கிராப் பிஸ்னஸில் சம்போ செந்திலுக்கு ஆம்ஸ்ட்ராங் இடையூறாக இருந்ததாக கூறப்பட்டு வருதுங்க.
இதன் காரணமாக ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்குடன் மோதல் இருக்கக்கூடிய ரவுடிகளை ஒருங்கிணைத்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு சம்போ செந்தில் ஸ்கெட்ச் போட்டிருக்கலாம் அப்படின்னு போலீசார் சந்தேகப்படுறாங்க. இதையடுத்தே தலைமறைவாக இருக்கக்கூடிய சம்போ செந்திலை பிடிக்க போலீசார் தீவிரம் காட்டுவதாக கூறப்படுது. தூத்துக்குடி தான் அவரது சொந்த ஊர் அப்படிங்கிறதுனால அங்கும் விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளதாக தெரியுது. சம்போ செந்தில் நேபாளத்தில் பதுங்கி இருக்கலாம் என கூறப்படுவதால் அந்த கோணத்திலையும் தேடுதல் வேட்டை நடந்து உள்ளதாக கூறப்படுதுங்க. இந்த நிலையில ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய கொலையாளிகள் ஆற்றில் வீசப்பட்ட செல்போன்கள் மீட்கப்பட்டு தடயவியல் துறையிடம் போலீசார் ஒப்படைத்ததை அடுத்து அடுத்து சிக்கப்போகும் பிரபல ரவுடி யார் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு. கடந்த 5ஆம் தேதி சென்னை பெரம்பூர்ல ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. இது தொடர்பாக கடந்த ஆண்டு கொலை செய்யப்பட்ட ஆற்காடு சுரேஷின் சகோதரர் பொன்னை பாலு, குன்றத்தூரைச் சேர்ந்த ரவுடி திருவெங்கடம், பூந்தமல்லியைச் சேர்ந்த வழக்கறிஞர் அருள் உள்பட 11 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இவர்களில் திருவேங்கடம் கடந்த 7ஆம் தேதி என்கவுண்டர்ல உயிரிழந்திருக்காரு. கொலையாளிகளுக்கு ரூபாய் 50 லட்சம் வழங்கியதாக மயிலாப்பூரைச் சேர்ந்த வழக்கறிஞர் மலர்கொடி, மற்றொரு வழக்கறிஞர் ஹரிஹரன், அருளின் உறவினர் சதீஷ் ஆகிய 3 பேர் கடந்த 16ஆம் தேதியும் கொலைக்கு நிதி உதவி செய்ததாக புளியந்தோப்பைச் சேர்ந்த ரவுடி அஞ்சலை கடந்த வெள்ளிக்கிழமையும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்ட அருள் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதும் கொலையாளிகள் பயன்படுத்திய 6 செல்போன்களை பெற்று அதை தனது நண்பர் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழுவின் 3வது வார்டு அதிமுக உறுப்பினரான வழக்கறிஞர் ஜி ஹரிதரன் 37 வயதாகக்கூடிய இவர் மூலமாக மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்திருக்கு. போலீசார் ஹரிதரனை சனிக்கிழமை பிடித்து விசாரணை செய்திருக்காங்க. அதில் ஹரிதரன் அந்த செல்போன்களை உடைத்து திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர் கொசஸ்தலை ஆற்றில் வீசி எறிந்ததாக தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து தீயணைப்பு துறையின் ஆழ்கடல் நீச்சல் வீரர்களின் தேடுதல் பணி மூலம் ஆற்றிலிருந்து 3 செல்போன்களை போலீசார் மீட்டிருக்காங்க. ஹரிதரனை கைது செய்து விசாரணைக்காக சென்னை அழைத்து வந்திருக்காங்க. ரவுடி அஞ்சலை வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் 5 செல்போன்கள், வங்கி கணக்கு ஆவணங்கள், பென்டிரைவ், லேப்டாப், ATM மற்றும் கிரெடிட் கார்டுகள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்துள்ளதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையே தலைமறைவாக இருக்கக்கூடிய வடசென்னையைச் சேர்ந்த ஒரு ரவுடியும் தாம்பரத்தைச் சேர்ந்த ஒரு ரவுடியும் நேபாளம் வழியாக மலேசியாவுக்கு தப்பி சென்றதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இது தொடர்பாகவும் போலீசார் விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரைக்கும் 16 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர்களில் திருவெங்கடம் இறந்திருக்காரு. இந்த நிலையில மேலும் ஒரு செல்போனுடைய உதிரி பாகங்களை போலீசார் ஞாயிற்றுக்கிழமை மீட்டு தடவியல் துறையிடம் ஒப்படைத்திருக்காங்க. இதையடுத்து தடயவியல் துறையினர் ரவுடி அஞ்சலை வீட்டில் இருந்து பறிமுதல் செய்த செல்போன், ஆற்றிலிருந்து மீட்கப்பட்ட செல்போன்கள் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்து வரும் நிலையில் இந்த வழக்கில் மேலும் பல முக்கிய நபர்கள் சிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வியூவர்ஸ், இது போன்ற ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.